வரைக்கும் பாலிஸ்டர் விஸ்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய இம்போர்ட் இதுக்கு தரக்கட்டுப்பாடுன்னு ஒண்ணு விதிச்சு பல வருஷமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில கார்பரேட் நிறுவனங்கள் மட்டும் பயன்படுறதுனால என்டையர் இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க இண்டஸ்ட்ரி. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா, இதே கேள்விய 4 மாசம் முன்னாடி பிரஸ் மீட்ல நீங்க கேட்டீங்க. இதே அண்ணன் நீங்க தான் கேட்டீங்க. இதே கேள்விக்கு 4 மாசம் முன்னாடி பதில் சொன்னேன்.
இப்ப வரைக்கும் நடவடிக்கை
நல்ல கேள்விதான், நல்ல கேள்விதான். அண்ணே, பாராட்டித்தானே பதில் சொல்றேன். நீ கேட்ட தப்புன்னு சொல்றேன்னா, அதனால அன்னைக்கு சொன்ன
ஒரு கேள்வி தொடர்ந்து கேட்கப்படுது, தொடர்ந்து கேள்வி கேட்கப்படுது.
அண்ணா இல்ல இல்ல
அந்த கேள்வி கேட்கறாங்கன்னா அந்த
சார்
நீங்க
இன்னும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
அண்ணே, அந்த ஆன்சர் ஒரு நிமிஷம்னா, நான் சொன்ன ஆன்சர் அவர் சொல்ல சொல்லுங்க. ஆன்சரே கேட்க மாட்டீங்க. நான் சொன்ன ஆன்சர் அவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. நான் அன்னைக்கு சொன்ன ஆன்சரை சொல்ல சொல்லுங்க. பிரஸ் மீட்ல நீங்க
இருங்க. நான் சொல்றேன் சார், நீங்க நான் பதில் சொல்றேன். நீங்க சொன்ன அன்னைக்கு நீங்க சொன்ன பதில் நான் சொல்றேங்க.
கேட்ட கேள்விய பிசிறு மாறாம நான் கேள்வியை திரும்ப சொல்றேன். நான் சொன்ன பதில நீங்க சொல்லுங்க.
நாங்க மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா தொழில்துறையினருடைய கோரிக்கையும் பரிசீலனை பண்ணுவோம்.
இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய விஸ்கோஸ் நிறுவனத்திற்கு, இங்க இருக்கக்கூடிய நிறுவனம், நீங்க
சரிங்க. கோயம்புத்தூர் விஸ்கோஸ் நிறுவனம் தான்
நிறுவனம் குறிப்பா ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ் எனக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நார்த் இந்தியாவில் 2 கம்பெனி டாமினேட் பண்றாங்க. இதனால வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு. கோயம்புத்தூர்ல ஆர்டிபிஷியல் ஃபைபர்ல யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் நிதி அமைச்சரை பார்க்க வச்சோம். இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்ப இல்லைங்க. நிதியமைச்சரை பார்த்த பிறகு ஆர்டிபிஷியல் ஃபைபர் மேனுபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதற்கான நிவர்த்திகள் சில இடத்துல கொடுத்திருக்கோம். ஆனா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் it is very dynamic. 2 வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு எனக்கு அப்ளை ஆகாது. It is so dynamic, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்கிற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல, அதே பதில தான் நான் திரும்ப சொல்றேன். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை. ஒரு காலத்துல இம்போர்ட் டியூட்டி வேணும்னு கேட்டாங்க, இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்கிறாங்க.
சார். அவங்க சொல்றது வரைக்கும் பாலிஸ்டர் விஸ்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய இம்போர்ட் இதுக்கு தரக்கட்டுப்பாடுன்னு ஒண்ணு விதிச்சு பல வருஷமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில கார்பரேட் நிறுவனங்கள் மட்டும் பயன்படுறதுனால என்டையர் இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க இண்டஸ்ட்ரி. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா, இதே கேள்விய 4 மாசம் முன்னாடி பிரஸ் மீட்ல நீங்க கேட்டீங்க. இதே அண்ணன் நீங்க தான் கேட்டீங்க. இதே கேள்விக்கு 4 மாசம் முன்னாடி பதில் சொன்னேன்.
இப்ப வரைக்கும் நடவடிக்கை
நல்ல கேள்விதான், நல்ல கேள்விதான். பாராட்டித்தானே பதில் சொல்றேன். நீ கேட்ட தப்புன்னு சொல்றேன்னா, அதனால அன்னைக்கு சொன்ன
ஒரு கேள்வி தொடர்ந்து கேட்கப்படுது, தொடர்ந்து கேள்வி கேட்கப்படுது.
அண்ணா இல்ல இல்ல
அந்த கேள்வி கேட்கறாங்கன்னா அந்த
சார்
நீங்க
இன்னும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
அண்ணே, அந்த ஆன்சர் ஒரு நிமிஷம்னா, நான் சொன்ன ஆன்சர் அவர் சொல்ல சொல்லுங்க.
நீங்க.
ஆன்சரே கேட்க மாட்டீங்க. நான் சொன்ன ஆன்சர் அவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. நான் அன்னைக்கு சொன்ன ஆன்சரை சொல்ல சொல்லுங்க. பிரஸ் மீட்ல
நான் சொல்றேன் சார், நீங்க நான் பதில் சொல்றேன்.
நீங்க கேட்ட கேள்விய பிசிறு மாறாம நான் கேள்வியை திரும்ப சொல்றேன்.
நீங்க சொன்ன அன்னைக்கு நீங்க சொன்ன பதில் நான் சொல்றேங்க.
நான் சொன்ன பதில நீங்க சொல்லுங்க.
நாங்க மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா தொழில்துறையினருடைய கோரிக்கையும் பரிசீலனை பண்ணுவோம்.
இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய விஸ்கோஸ் நிறுவனத்திற்கு, இங்க இருக்கக்கூடிய நிறுவனம், நீங்க
சரிங்க. கோயம்புத்தூர் விஸ்கோஸ் நிறுவனம் தான்
நிறுவனம் குறிப்பா ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ் எனக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. நார்த் இந்தியாவில் 2 கம்பெனி டாமினேட் பண்றாங்க, இதனால வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு. கோயம்புத்தூர்ல ஆர்டிபிஷியல் ஃபைபர்ல யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் நிதி அமைச்சரை பார்க்க வச்சோம். இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்ப இல்லைங்க. நிதியமைச்சரை பார்த்த பிறகு ஆர்டிபிஷியல் ஃபைபர் மேனுபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதற்கான நிவர்த்திகள் சில இடத்துல கொடுத்திருக்கோம். ஆனா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் it is very dynamic. 2 வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு எனக்கு அப்ளை ஆகாது. It is so dynamic, மாறிக்கிட்டே இருக்கு. அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்கிற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல, அதே பதில தான் நான் திரும்ப சொல்றேன். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை. ஒரு காலத்துல இம்போர்ட் டியூட்டி வேணும்னு கேட்டாங்க, இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்கிறாங்க.
சார். அவர் சொல்றது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.